மெகந்தி போட்டியா போனியா அப்படின்னு இருக்கவங்க மத்தியில் இப்படி நம்ம மேலே கேர் பண்ணுறவங்கள பற்றி இன்றைக்கி பார்க்கலாமா?
ஆ போட்டேன்.
ஹாய், நான் தான் உங்கள் ரம்யா ஹென்னா ஆர்டிஸ்ட். இப்போ வந்து நம்ம இன்றைக்கி அந்த புக்கிங் எங்கே போகிறோம் அப்படின்னா, இங்கே சங்ககிரியிலேருந்து தங்காயூர் அப்படின்ற ஒரு பிளேஸ்க்கு தான் போகிறோம். இவங்க வந்து என்னோடய காலேஜ் சீனியர். ஸோ அவங்க வந்து நம்மளை எப்போ மே மந்த்தே புக் பண்ணிட்டாங்க. ஜூன் மந்த் எனக்கு நீ மெஹந்தி போடணும்னா நீ தான் போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அவங்க ஃபேமிலி, அவங்க இப்போ வந்து நான் அந்த மெஹந்தியை பற்றி பேசுறதை விட அவங்க ஃபேமிலியை பற்றி பேசுறதுல தான் ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட்டாகவே இருக்கேன். ஏன்னா அவங்க தம்பி வந்து அவர் தான் ஃபஸ்ட்டு வந்து என்னை பிக்கப் பண்ணிட்டு போனார். அக்கா நீங்கள் இது சாப்பிட்றீங்களா அது சாப்பிட்றீங்களான்னு அவர் ஒரு பக்கம் கேரிங்காக இருந்தார். அவங்க வீட்டுக்கு போனால் பிரைட் கோகுல பிரியா அவங்களோட சிஸ்டர் இருக்காங்க. அவங்க வந்து இன்னுமே வந்து நல்லா கேர் பண்ணி பேசினாங்க. தோசை சுட்டு தரவா அப்படி இப்படின்னு கேட்டாங்க. இல்லை சிஸ்டர் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கக்கிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்தேன். அது போக அவங்க மம்மியை பற்றி நான் சொல்லியே ஆகணும். எனக்காக வந்து ஸ்டாப் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டு அகைன் பஸ் ஏற்றி விட்டுட்டு தான் அவங்களே வீட்டுக்கு போனாங்க. ஸோ இப்படி ஒரு ஃபேமிலி இன்றைக்கி வந்து நான் மெஹந்தி போட போனது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அது போக இவங்க வந்து என்னோடய சீனியர் தான். இப்போ வந்து நானும் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து மெஹந்தி போடணும் அப்படின்னா வந்து என்னை புக் பண்ணிக்கோங்க. ஃபினிஷிங் சூப்பராக பக்காவாக உங்களுக்காக நான் ஃபினிஷ் பண்ணி கம்ஃபர்டபுள் ப்ரைஸில் நான் பண்ணி கொடுத்துருவேன். சரி, ஓகே, பாய். நான் வீட்டுக்கு வந்து பார்த்தது, ஓ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நான் வீட்டுக்கு வரும்போது கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். பாய்.